எல்லோருக்கும் வணக்கம். யாரோ சொன்ன பொன்மொழி ஒன்றினை பார்க்கலாம். You can say about a person what he say about others than what others say about him. கொஞ்சம் குழப்பமாக இருக்கிறதா? சரி, தமிழில் சொல்கிறேன். ஒருவனை பற்றி நாம் கணிக்க முடியும். எப்பொழுது? அவன் யாரை பற்றி என்ன சொல்கிறார் என்பதை வைத்து. ஆனால் அவனை பற்றி அடுத்தவர்கள் என்ன சொல்கிறார் என்பதை வைத்து கணிக்க முடியாது. ஒருவனை எப்படி கணிப்பது? அவன் அடுத்தவர்களை பற்றி என்ன பேசுகிறான் என்பதை வைத்து. அதே நேரத்தில் அடுத்தவர்கள் அவனை என்ன பேசுகிறார்கள் என்பதை வைத்து கணிப்பதை விட அவன் மற்றவர்களை எப்படி பேசுகிறான், என்ன பேசுகிறான் என்பதை வைத்து நன்றாக கவனிக்க முடியும். ஏனென்றால் ஒருவனுடைய உள்ளே இருக்கும் உள்ளம் என்பது அவன் வார்த்தைகள் மூலமே வெளியே வரும். அவன் உலகத்தை எப்படி புரிந்து கொண்டிருக்கிறான், அவன் மற்றவருடன் எப்படி பழகிறான் என்பது அவனது வார்த்தைகள், நடவடிக்கைகள், செயல்கள் மூலம் நமக்கு தெரிய வரும். ஆனால் மற்றவர்கள் அவனை பற்றி என்ன சொல்கிறார் என்பதை பற்றி அதிகம் தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியமில்லை. அதாவது மற்றவர்கள் சொல்வதை விட அவனுடைய வாயில் வரும் வார்த்தைகள் தான் அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்று இந்த பொன்மொழி கூறுகிறது. நமது மந்திரம்: அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.